ஆத்மா, பரமாத்மா, இந்த வார்த்தைகளை நிச்சயமா நாம எல்லோருமே சொல்றோம். ஆத்மாக்கள் நாம பிறப்பு இறப்புல வர்றோம். பரமாத்மா பிறப்பு இறப்புல வர்றது கிடையாது. ஏன்னா அவருக்கு உடலே கிடையாது. ஆரம்பத்துல தூய்மையான ஆத்மாக்களா தான் வந்தோம். மறுபிறவி எடுக்கும்போது ஆத்மாவை மறந்து பாவத்தை செஞ்சதுனால அழுக்கானவங்களா பாவ ஆத்மாக்களா ஆயிடுறோம். நாடகத்தோட கடைசியான இந்த சமயத்துல ஞானக்கடல் முக்காலத்தையும் அறிஞ்சவரான சிவ பரமாத்மா இந்த பாரத பூமியில அவதரிச்சு பாவத்தை அழிக்கிறதுக்கான வழியை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கார். இதுக்கு உதாரணமா மழை நீரை மனித வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி எளிமையா புரிய வச்சுக்கிட்டு இருக்கார். மேகங்களுக்கிடையில் வைரங்களைப் போல ஜொலிக்கும் தூய்மையான மழை நீர் வானத்திலிருந்து எப்படி கீழே வருகிறதோ அதே போல பரந்தாம வீட்டில் வைரத்துக்கு சமமாக பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருந்த தூய்மையான ஆத்மாக்கள் மேலிருந்து கீழே வருகின்றனர். வானத்திலிருந்து இறங்கிய தூய்மையான மழைநீர் முதலில் மலைகளின் மீதும் மரங்களின் மீதும் விழுந்து அருவிகளில் ஓடி வரும்போது கூட தூய்மையாகத்தான் இருக்கின்றது. அதேபோல ஆத்மாக்கள் தங்கள் பாகத்தை நடிப்பதற்காக மண்ணாலான இந்த உடலை ஆதாரமாக எடுத்தாலும் அனைவரும் தங்களை ஆத்மா என்று புரிந்திருப்பதனால் தூய்மையான ஆத்மாக்களாக, அதாவது தேவ ஆத்மாக்களாக, புண்ணிய ஆத்மாக்களாக, பூஜைக்கு தகுதியான ஆத்மாக்களாக, நடமாடும் தெய்வங்களாக இருக்கின்றனர். தூய்மையான மழைநீர் எப்போது அழுக்கான மண்ணை தீண்டுகிறதோ அப்போது அதனுடைய தூய்மைத்தன்மையை இழந்து விடுகிறது. அதே போல ஆத்மாக்கள் 21 பிறவிகள் எடுத்து எடுத்து, அதாவது 2500 வருடங்களுக்கு பிறகு தாங்கள் அழியாத மரணமே இல்லாத ஆத்மாக்கள் என்கிற சத்தியத்தை மறந்து மண்ணாலான இந்த உடலை எப்போது தீண்டுகிறார்களோ அதாவது பாவ காரியத்தை செய்து விடுகிறார்களோ அப்போது தூய்மையை இழந்து விடுகிறார்கள். அதனால் தேவ ஆத்மாவிலிருந்து சாதாரண மனிதர்களாகவும், புண்ணிய ஆத்மாவிலிருந்து பாவ ஆத்மாக்களாகவும், பூஜைக்குரிய நிலையிலிருந்து பூஜாரிகளாகவும் ஆகிவிடுகிறார்கள். வீதிகளில் வழிந்தோடிய அழுக்கான மழைநீர் சாக்கடையில் கலந்து பிறகு நதிகளில் சென்று கடைசியில் கடலில் போய் கலந்து உப்பு நீராக மாறிவிடுகிறது. அதே போல ஆத்மாக்கள் உடல் சுகத்தில் மூழ்கி மூழ்கி பாவத்துக்கு மேல் பாவத்தை செய்து முற்றிலும் பாவ ஆத்மாக்களாக ஆகிவிடுகிறார்கள். குடிப்பதற்கே தகுதியற்றதாக இருக்கும் இந்த கடல் நீர்தான் சூரியனின் வெப்பத்தால் ஆவியாகி மேகங்களில் படிந்து மறுபடியும் தூய்மையான மழை நீராக கீழே வருகிறது. அதே போல வாழவே தகுதியற்றவர்களாக இருக்கும் இந்த பாவ ஆத்மாக்களைத்தான் ஞானக்கடல், ஞானசூரியன் என்று அழைக்கக்கூடிய பரமாத்மா ஞானம் மற்றும் யோகத்தை கற்றுத்தந்து தூய்மையாக்கி முக்தி தாமத்திற்கு அழைத்துச் செல்கிறார். பிறகு நாடகத்தில் தங்களது பாகத்தை நடிப்பதற்காக தூய்மையான ஆத்மாக்கள் கீழே வருகிறார்கள். ஒவ்வொரு வருடமும் மழைக்காலம் திரும்ப திரும்ப வந்து பூமியை செழிப்பாக்கி விடுகிறது. அதே போல ஒவ்வொரு 5000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த உலக நாடகச் சக்கரம் திரும்ப திரும்ப நடந்து பூமியை சொர்க்கமாக்கி விடுகிறது. கலியுகம் முடிஞ்சதும் சத்தியுகம் வரணும். சத்தியுகங்கிறது சொர்க்கம். சொர்க்கத்துக்கு போகணும்னா ஆத்மா தூய்மையாகணும். ஆத்மா தூய்மையாகிறதுக்கு ஒரே வழி இந்த உடலை மறந்து தன்னை ஆத்மான்னு புரிஞ்சு பரந்தாமத்தில் ஜோதி சொரூபமாக இருக்கிற சிவ தந்தையோட அன்பில் மூழ்கி இருக்கிறப்ப ஆத்மாவில் இருக்கிற பாவங்கள் எரிஞ்சு சாம்பலாயிடும். ஆத்மா பரிசுத்தமான தங்கமாயிடும். இதைத்தான் கடந்த 90 வருஷமா பிரம்மா குமாரிகள் மூலமா சிவ பரமாத்மா முழு உலகத்துக்கும் புரிய வச்சுக்கிட்டு இருக்கார்.
அன்பார்ந்த ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்கள் அருகாமையில் உள்ள பிரம்மா குமாரிகள் ராஜயோக தியான மையத்திற்கு சென்று தினம் 1 மணி நேரம் 7 நாள் பயிற்சியை முற்றிலும் இலவசமாக கற்றுக்கொள்ளுங்கள்.